ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்சென்டிவ், Zomato இன்சென்டிவ். இன்சென்டிவ்ல இன்சென்டிவ் மேலே ஏன்னா வச்சு செதுக்கிட்டாங்க. இந்த வாரம் இல்லை, போன வாரம் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியலை. இப்போ தான் டைம் கிடச்சிது, அதை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அப்படி ஒரு வீடியோவை தட்டி விட்டுருவோம். இன்சென்டிவ் மேலே அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி போயிட்டு your offer select week பார்த்தீங்களா, Monday to Thursday mega weekly bonanza. திங்கக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் ரெண்டாயிரரூபா. கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ஆறு கிக்கு முடிச்சிருக்கணும், ஐம்பது ஆர்டர் முடிச்சிருக்கணும். தட்டி தூக்கியாச்சு, ரெண்டாயிரரூபா இன்சென்டிவ்வு. அப்புறம் வெனஸ்டேவுக்கு மட்டும் ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க அந்த வீக்லேயே, வெனஸ்டேவுக்கு மட்டும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் டேக்கு நானூறுரூபா. அதோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, பத்து கிக்கு முடித்து பதினாலு ஆர்டர் முடிச்சிருக்கணும். டின்னர் ஆஃபர் நூற்றம்பது. அதோட கண்டிஷன் மூணு கிக்கு முடித்து ஆறு ஆர்டர் முடிச்சிருக்கணும். லஞ்சு லஞ்சுக்கும் அதே மாதிரி தான், மூணு கிக்கு ஆறு ஆர்ட்ரு. திரும்ப அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அதே வாரத்தில் சண்டே சண்டே ஆஃபர் பார்த்தீங்கன்னா இரநூறுபா. ஒம்பது கிக்கு முடித்து பதினாறு ஆர்டர் முடிச்சிருக்கணும். அதிலே லஞ்சு ஆஃபர் இருந்தது. லஞ்சு ஆஃபருக்கு மூணு கிக்கு ஆறு ஆர்டர் முடிச்சிருக்கணும். ஸோ டோட்டலாக எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? நூறு, நூற்றி இருபது, நூற்றம்பது, நூற்றம்பது, நானூறு, ரெண்டாயிரம். இன்சென்டிவ் ஒரு மூவாயிரக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்திருப்போம்ல, அப்படி தான் நினைக்கிறீங்க? அதெல்லாம் இல்லை, அங்கே தான் வச்சான் டொமேட்டோ நமக்கு ஆப்பு. ஆப்பு என்னான்னு தெரிஞ்சுக்க முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. ஓகே, இப்போ ஆப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆப்பு என்னன்னா, இந்த பொனான்சா ரெண்டாயிரம் ஆஃபர் இருக்குல்ல, அது திங்கக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வர. அது இந்த ஆஃபரு ரெண்டாயிரம். அதுக்கு நடுவுலையே புதன்கிழமையில் ஒரு ஃபுல் டே ஆஃபர் நானூறு, லஞ்ச் ஆஃபர் ஒரு நூற்றம்பது, டின்னர் ஆஃபர் ஒரு நூற்றம்பது. இந்த இந்த வெனஸ்டே ஆஃபர் வந்து அந்த ரெண்டாயிரரூவா ஆஃபருக்கு நடுவுலேயே ஒரு நாளில் வந்துருச்சு.
நம்ம அந்த ரெண்டாயிரரூவா ஆஃபரை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ அந்த ரெண்டாயிரரூவா பெருசா இல்லை இந்த வெனஸ்டே ஆஃபரு ஆஃபரில் ஒரு நானூறு, நூற்றம்பது, நூற்றம்பது, எழுநூறு, எழுநூறை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரரூவா பெருசு. அதனால என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரரூவாயை தான் கொடுப்போம், ரெண்டாயிரரூவாயை தான் கொடுப்போம், அந்த எழுநூறுவாயை கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னு கேட்டால் எது பெருசோ அதை மட்டும்தான் கொடுப்போம், மற்றதை விட்டுருவோம் அப்படின்றாங்க. ஸோ இந்த எழுநூறு நக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கடுத்து அப்படியே வந்தால் Sunday offer, Sunday full day offer ஒரு இரநூறுவா ஆஃபர் இருந்துச்சா, லஞ்சுக்கு ஒரு நூறுரூவா ஆஃபர் இருந்துச்சா. நம்ம ஃபுல் டே ஆஃபரில் நூற்றி இருபது ரூபா கம்ப்ளீட் பண்ணிட்டோமா, லஞ்ச் ஆஃபரில் ஒரு நூறுரூவா கம்ப்ளீட் பண்ணிட்டோமா. இப்போது இது ரெண்டில் எது பெருசு? நூற்றி இருபது தான் பெருசு. ஸோ இந்த சண்டேக்கு அந்த நூற்றி இருபது ரூபா மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த நூறுரூவாயை லஞ்ச் ஆஃபர் நூறுரூவாயை கொடுக்க மாட்டாங்க. ஸோ என்னாச்சு, ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா மட்டும்தான் இன்சென்டிவ். மற்றதெல்லாம் சும்மா உள்ளாலாய்க்கு நம்மளை ஓட வைக்கிறதுக்கு. என்னடா இவ்வளோ இன்சென்டிவ்னு நினச்சி ஓடி ஓடி வேலை செஞ்சேன், வேலை செஞ்சால் இன்சென்டிவ் வரல, இன்சென்டிவ் வரலன்ட்டு டிஎல்கிட்ட கேட்டால் எது பெருசோ அதை தான் கொடுப்போம் அப்படின்ட்டாரு. சொல்லி முடிஞ்சுச்சு. இந்த வீக் ஒன்றும் ஆஃபர் வரல. ஸோ இந்த வீக்கு ஆஃபர் எதுவும் வரல இன்னும். ஐபிஎல் நடந்துகிட்ருக்கு, நிறைய ஆஃபர் வரும்னு சொல்லியிருக்காங்க, நிறைய ஆர்ட்ரு வரும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், மேபி ஆஃபர் கண்டிப்பாக வரும் சண்டே, பார்க்கலாம். அப்புறம் இன்சென்டிவ் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு நான் காட்டவே இல்லைல்ல. Packet packet pay out earnings incentive incentive பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், அந்த சண்டே ஆஃபர் ஒரு நூற்றி இருபது, டோட்டலாக ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது. இந்த வீக்கு நான் ஏர்ன் பண்ணது மட்டும் ஒரு நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது, அதோடு சேர்த்து இன்சென்டிவ் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது எல்லாம் சேர்த்து வந்துடுச்சு. இந்த வீக் ஓகே, இந்த வீக் தான் ஹையஸ்ட்டு ஏர்னிங். அந்த ரெண்டாயிரம் இன்சென்டிவ்னால. ரெண்டாயிரம் இல்லைன்னா அப்படியே டோட்டலாக கம்மியாக இருக்கும். பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீக் என்னென்னு பார்க்கலாம், பார்த்துட்டு நான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப்.